என் செல்ல பிள்ளைகளே, என்னோடு உங்கள் பிள்ளைகளை குடும்பத்தையும் இணைத்துக் கொள்ளுங்கள். மோசே என் வீட்டில் என்றும் உண்மையுள்ளவனாயிருந்தான். மோசே போல் நீங்களும் உண்மையுள்ளவர்களாக இருங்கள். ஆபிரகாம் என் மேல் உள்ள விசுவாசத்தால் ஈசாக்கை பலியாக ஒப்புக் கொடுத்தான். என் இருதயத்திற்கு ஏற்றவனாய் ஆபிரகாமை நான் ஏற்றுக்கொண்டேன். ஜெபத்தைப் போல் வல்லமையான ஆயுதம் ஒன்றுமில்லை. என்னோடு நீங்கள் உறவு கொள்ள வேண்டும். நீங்கள் செய்கிற ஜெபம் என் பரலோக ராஜ்யத்தை தட்டும். நீங்கள் செய்கிற தர்ம காரியங்களும் என்னுடைய சமூகத்தை எட்டும். எலியா உங்களைப் போல் பாடுபட்ட மனிதன். எலியாவின் ஜெபத்தில் அக்கினி இறங்கி வந்தது. எலியா உருக்கமாக ஜெபம் செய்தார். அதேபோல் நீங்கள் முழங்கால் படியிட்டு என்னிடம் ஜெபம் செய்யுங்கள். நடு இரவில் நீங்கள் குடும்பமாக ஜெபிக்கிற ஜெபம் பரலோக வாசலை தட்டும். விசுவாசமாய் ஜெபிக்கிற ஜெபம் பிணியாளியை தேற்றும். உங்கள் நீதிமான் செய்கிற ஊக்கமான வேண்டுதல் வாழ்வில் தோற்றுப்போவதில்லை. அந்த ஜெபம் பலனுள்ளதாக இருக்கிறது. நீங்கள் விசுவாசித்து ஜெபம் செய்தால் மலை புரண்டு பெயர்ந்து போகட்டும் என்று சொன்னால் அவை நடக்கும். ஜெபத்திற்கு அவ்வளவு வல்லமை உண்டு. நீங்கள் பிறரை மன்னிக்காமல் இருந்தால் பரலோகத்தில் இருக்கிற தேவனும் உங்களை மன்னிக்க மாட்டார். நீங்கள் ஜெபித்து ஜெயம் ஏற்படுத்துபவராய் இருங்கள். உங்கள் ஜெபத்தின் மூலம் உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பரம்பரையே ஆசீர்வாதமாயிருக்கும். நீங்கள் விசுவாசமாய் ஜெபம் செய்யுங்கள். நீதிமான் மண்டியிட்டு விசுவாசத்துடன் ஜெபிக்கிற ஜெபம் ஒருபோதும் தோற்றுப் போவதில்லை. ஜெபமே உங்கள் வாழ்வின் ஜெயமாக இருக்கிறது. நீங்கள் ஜெபிக்கும் போது உங்கள் குடும்பம், உங்கள் வியாபாரம், உங்கள் கணவன், குழந்தைகள் உங்கள் கண்முன் வர வேண்டும். நீங்கள் உருக்கமாக ஜெபிக்கிற ஜெபம், விசுவாசத்துடன் ஜெபிக்கிற ஜெபம் என் பரலோகத்தை தட்டும். மோசே ஆபிரகாமை போல் கருத்தாய் ஜெபம் செய்யுங்கள். ஆபிரகாம் நான் சொல்வதைக் கேட்டு அவன் தன் மகனை ஈசாக்கே என் எனக்கு பலி கொடுக்க முன் வந்தார். அவ்வளவு விசுவாசமாயிருந்தார். அதேபோல் நீங்களும் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். நீங்கள் உங்கள் வீட்டில் தினமும் குடும்ப ஜெபம் செய்ய வேண்டும். ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீட்டிற்கு சமம். என் அன்பு ஜனங்களே, நீங்கள் தினமும் இறைவனிடம் வேண்டும்போது கருத்தாய் நம்பிக்கையுடன் வேண்டுதல் செய்ய வேண்டும். நீங்கள் தினமும் ஜெபிக்கிற போது நான் உங்களுக்கு நம்பிக்கையாயிருந்து உங்கள் கால்கள் சிக்கிக் கொள்ளாதபடி காத்துக் கொள்வேன். உங்களை என் முன்னால் தாழ்மைப்படுத்தி ஜெபம் செய்யுங்கள். அப்போது நான் உங்களை உயர்த்துவேன். நீங்கள் என் மேல் வைக்கும் அன்பு கள்ளமற்றதாக இருக்க வேண்டும். அப்போது தீமையை வெறுத்து நன்மையை பற்றிக் கொள்வீர்கள். எந்த நிலையிலும் நம்பிக்கை என்னும் கேடகத்தை பிடித்துக் கொள்ளுங்கள். அதைக் கொண்டு தீயோனின் தீக்கணைகளை எல்லாம் அணைத்துவிட முடியும். நீங்கள் கள்ளமற்றவர்களாய் ஜெபம் செய்யும் போது நான் என் திருமுகத்தை உங்கள் பக்கம் திருப்பி உங்களுக்கு அமைதி அருளுவேன். நீங்கள் கருத்தாய் ஜெபம் செய்யும் போது நான் உங்கள் வாழ்வில் தேற்றுபவனாய் இருப்பேன். தோல்வி என்பது உங்கள் வாழ்வில் இல்லை. வெற்றி நிச்சயம்.
ஜெபம் செய்பவர்களுக்கு நான் அனைத்து ஜெயங்களையும் கொடுப்பேன். நான் உங்கள் நடுவில் இருக்கிறேன். நீங்கள் தீங்கை என்றும் காணாதிருப்பீர்கள். மனிதன் உங்கள் முகத்தைப் பார்ப்பான். நான் உங்கள் இருதயத்தைப் பார்க்கிறேன்.